இந்த தாய் வந்து எப்பேற்பட்டவ, இவ சாதாரணமான ஒரு ஆளா, இவ இந்த பாலக்கோடு வட்டத்துல எழுந்தள்ளி இருக்கான்னா இவெல்லாம் நம்ம தவம் பண்ணாலும் நெடுங்காலம் நம்ம எல்லாம் காத்திருந்து கிடந்தா கூட இப்பேற்பட்ட தாய் நம்மளுக்கு கிடைப்பாங்களா? பூஜை புனஸ்காரங்களுக்கெல்லாம் இவங்க மயங்கி ஓடோடி வந்துருவாங்களா? நாம வேண்டு இந்த வேண்டுதல் எல்லாம் அவங்க மனசு இறங்கிருமா அப்படின்னு கேட்டா எனக்கே சொல்ல தெரியல. அப்பேற்பட்ட ஒரு தாய், மகிமை பொருந்திய தாய். பல்லாயிரக்கணக்கான நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி ஒரு முறை என்னாச்சு, விந்தியாச்சல பருவத்துல அன்னை ஆதிசக்தி சில அசுரர்களை அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் கொண்டு விந்தியாச்சல பருவத்துல எழுந்தருள்றாங்க. இதுக்கிடையில சும்பன், நிசும்பன், சண்டன், முண்டன், மகிஷாசுரன், துர்கமாசுரன், விசுக்ரன், விஷங்கன் இப்படிப்பட்ட அரக்கர்கள் எல்லாம் பெண்களால மட்டும்தான் தங்களுக்கு அழிவு உண்டாகணும், பெண்களை வந்து துச்சமா நினைச்சிட்டாங்க. இப்போ நம்ம நாட்டுப்புறத்துல நீ ஒரு பொம்பளை தானேன்னு சொல்றாங்க. அப்படி கிடையாது. பெண்ணே முதல் தெய்வம், பெண்ணே ஒரு உயிரை உருவாக்குபவள் இல்லையா? பெண் தான் தாய், அவதான் நமக்கு தகப்பன், அவதான் தாய், எல்லாமே. அதுக்கப்புறம் தான் எல்லாம் மத்தவங்க எல்லாம். அப்பேற்பட்ட ஒரு பெண்ணால மட்டும்தான் எங்களுக்கு சாவு வரணும், எங்களை யாரும் கொல்லக்கூடாதுன்னு ஒரு வரத்தை வாங்கிட்டாங்களாம். அப்ப அந்த சும்ப நிசும்பர்கள் கேட்ட வரத்தின் பிரகாரமே அன்னை அவங்களுடைய அட்டகாசம் தாங்காம 33 கோடி தேவர்களும் ரொம்ப துன்புறுத்தப்பட்டு அன்னையிடம் வந்து முறையிடும் போது ஆதி சிவனும் 33 கோடி தேவர்களும் எல்லாம் ஆலோசனை பண்ணி அம்மை ஆதிசக்தியிடம் முறையிடும் போது அம்மை போருக்கு போறதுக்கு முன்னாடி எங்க போய் உட்காருவாங்களா, விந்தியாச்சல மலையில போய் உட்கார்ந்து ஒரு சபையை கூட்டுவாங்களாம். அந்த சபைக்கு எல்லா தேவகணங்களையும் அழைப்பு விடுப்பாங்களாம். அப்ப இம்முறை சும்பன் நிசும்பன் சண்டன் முண்டன் இப்பேற்பட்ட இந்த துஷ்ட அரக்கர்களை எல்லாம் அழிக்க பெண் அவர்கள் என்ன கேட்டாங்க, பெண்ணால் தான் அழிவு வரணும், பெண் சக்தியால் மட்டும்தான் அழிவு வரணும், ஆண்களால் தங்களுக்கு அழிவு உண்டாக கூடாதுன்னு வர வாங்கியிருந்தாங்க. அதனால அப்பேற்பட்ட அருமையான மலையில அம்பாள் போய் உட்கார்ந்திருந்து சபைக்கு எல்லாத்தையும் அழைப்பு விடுக்கிறாங்க. எப்படி அழைப்பு விடுத்தா தெரியுமோ? விநாயகர் பெருமான் வந்து கதவை தட்டார், கதவை திறக்கல. எல்லா தேவதைகளும் வெளியே யக்ஷணி 64 விதமான யக்ஷணிகளும் பூதகணங்களும் இங்க சுத்தியும் பாக்குறீங்க இல்லையா, அம்பாளை சுத்தியும் அம்பாள் தனியான ஆள் கிடையாது, 64 விதமான யக்ஷணிகளும் பூதகணங்களும் ஜெயா விஜயா டாக்கினி ஷாக்கினிங்கிற பூதகணங்களும் அம்மாக்கு கூட வருவாங்க. அவங்களாம் பயப்படுத்தக்கூடியவங்க அல்ல, நல்லது செய்யக்கூடிய தோழிமார்கள் அம்பாளுக்கு. அம்பாள் எப்பவுமே தனியா வரமாட்டாங்க, தோழிமார்களோட தான் வருவாங்க. பட பரிவாரத்தோட தான் அம்மா உட்கார்ந்திருப்பா வாராகி தாய். அப்படி அந்த ஆதிசக்தியா அம்மா விந்தியாச்சல பருவத்துல உட்கார்ந்து இருக்கும் போது எல்லாத்துக்கும் அழைப்பு விடுக்கிறா. எப்படி அழைப்பு விடுத்தா? பெண்ணாக உருமாறி வாங்க, பெண்ணாக வாங்கன்னு அழைப்பு கொடுக்கிறா. அப்ப விநாயகர் பெருமான் என்ன பண்ணிடுறாரு, விக்னேஸ்வரியா மாறிடுறாரு. விநாயகர் பெருமான் என்ன பண்ணிடுறாரு? விக்னேஸ்வரியா மாறிடுறாரு, பெண்ணா உருமாறிடுறார். 64 யட்சணிகள்ல கணேச யட்சணின்னு ஒரு யட்சணி இருக்கு, கணேசனின்னு. அதுவும் விநாயகர் பெருமான் எடுத்த அவதாரம் தான். வட இந்தியால பாத்தீங்கன்னா பெண்ணாவே மாறி ஒரு விநாயகர் உட்கார்ந்திருப்பாரு சேலை கட்டிக்கிட்டு. அவரை அங்க விக்னேஸ்வரி கணேஸ்வரின்னு வழிபடுறாங்க. ரொம்ப பயங்கரமான ஒரு அவதாரம். இப்ப நம்ம தமிழ்நாட்டுல கூட வாஞ்சா கல்பலதா கணபதினு சொல்லி ராஜராஜேஸ்வரி உபாசனை எடுக்கிறவங்க வழிபடுறாங்க. அப்ப அப்படிப்பட்ட உருவம் கொண்டு ஐயன் விநாயகர் பெருமான் அம்மாவை பார்க்க வர்றார். கதவு திறக்குது, உள்ள வந்துடுறார். அப்ப அம்மா சொல்றாங்க, எல்லாத்தையும் போய் கூட்டிட்டு வா மகனே, எல்லா கணங்களையும் பெண்ணா மாத்தி பெண் சக்தியா வர சொல்ல, அப்ப நான் அவங்கள எல்லாம் பாக்குறேன்னு சொல்லும் போது முருகப்பெருமான் என்னவா மாறுறாரு? கௌமாரியா மாறிடுறார். பிரம்மன் என்னவா மாறுறாரு? பிராமியா மாறிடுறார். மகேஸ்வரன் ஆதிஈசன் என்னவா மாறுறாரு? மகேஸ்வரியா மாறிடுறார். முருகப்பெருமான் கௌமாரியம்மனா மாறிடுறார். வீரபாண்டியில கூட கௌமாரியம்மன் ஒரு ஆலயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க, முருகப்பெருமானுடைய அவதாரம். நான்காவதா அன்னை ஆதிசக்தி வைஷ்ணவருடைய, அதாவது விஷ்ணு பரமாத்மாவுடைய அவதாரம், சாட்சாத் விஷ்ணுவே உருவாக வாராகியாக அவதாரம் எடுக்கிறார். அப்புறம் பைரவியாக அவதாரம் எடுக்கிறார். பைரவமூர்த்தி பைரவியாக, இந்திரன் தேவகணங்களுக்கு நாயகனாகி இந்திரன் இந்திராணியாகவும், யமன் சாமுண்டியாகவும் மாறி பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வராகி, பைரவி, இந்திராணி, சாமுண்டின்னு 7 விதமான சப்த கண்ணீரா மாறி அம்பாளுக்கு துணையா விந்தியாச்சல மலையில எல்லாம் படையோட நிக்கிறாங்க. படையோட நிற்கவே அந்த சும்ப நிசும்ப வதமும் சண்டமுண்டனுடைய வதமும் மீதம் இருக்கின்ற துர்க்கமாசனுடைய வதங்கள், அருணாசுருடைய வதம், மகிஷாசுரன் எனப்பட்ட அரக்கனுடைய வதமெல்லாம் 9 நாட்களும் நடந்தேறுது. அதைத்தான் நம்ம நவராத்திரியா கொண்டாடுறோம். இப்படி இந்த வதமெல்லாம் நடந்துட்டு இருக்க சமயத்துல விசுக்கரன் எனப்பட்ட ஒரு அரக்கன் இருக்கான். அவன் சாதாரண ஆளா? அவன் எப்பேற்பட்ட வரம் வாங்குறான் தெரியுமோ? எனக்கு ஒரு பெண்ணால மட்டும்தான் சாவு வரணும், துச்சமான பெண்ணு, அந்த பெண் வந்து பன்றி முகம் கொண்டவளா இருக்கணும், தாயோட கர்ப்பத்திலிருந்து பிறக்காதவளா இருக்கணும், மகா சக்தி வாய்ந்தவளா இருக்கணும். அப்படி ஒரு பெண் உலகத்திலே கிடையாது, நானும் சாக மாட்டேன், எனக்கு அப்படிப்பட்ட பெண்ணால் மட்டும்தான் சாவு கிடைக்கணுங்கிற மாதிரி ரொம்ப மேதாவித்தனமான ஒரு எண்ணத்துல அந்த வரத்தை கேட்டு வச்சிருக்கான். அப்ப விசுக்ரன் எனப்பட்ட அரக்கனை அழிக்கவே, எல்லாம் தெரிஞ்சுக்கங்க, விசுக்ரன் எனப்பட்ட அரக்கனை அழிக்கவே அவனுடைய வேண்டுதலுக்கு தக்க வண்ணமா அம்பாள் காட்டுப்பன்றி உருவம் எடுத்து வர்றாங்க. காட்டுப்பன்றி, கழுத்துக்கு கீழே பெண் உடம்பு, கழுத்துக்கு மேல காட்டுப்பன்றி. காட்டுப்பன்றின்னு என்ன பண்ணும்? தன்னுடைய கொம்புகளால மண்ணை குத்தி கிளறி உள்ள இருக்கக்கூடிய கிழங்கு வகைகளை சாப்பிடும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? படிச்ச பிள்ளைங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பெரியோர்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. காட்டுப்பன்றி என்ன சாப்பிடும்? கிழங்கு வகைகளை சாப்பிடும். அப்படி குத்தி குத்தி கிழங்கு வகைகளை சாப்பிடக்கூடிய தன்மை வாய்ந்ததாகவும், முரட்டு தனமான பெண் உடல்னாலும் முரட்டுத்தனமான எதிரிகளை பார்த்த மாத்திரத்திலே பயப்படுத்தி ஓட ஓட விரட்டக்கூடிய ஒரு தன்மையை பொருந்தியவளா மகா உக்ர ரூபிணியா அன்னை பன்றி முகம் எடுத்து வர்றாங்க.
அன்னை யாரு? விஷ்ணுவுடைய அவதாரம். விஷ்ணு தான், வைஷ்ணவி தான் வாராகியா மாறி வர்றாங்க. அப்ப அந்த பன்றி முகத்துக்கு என்ன அர்த்தம்? குடைந்து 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 தேடிட்டே இருக்கிற மாதிரி ஞானத்தை உண்டு பண்ணுபவள் வாராகி. ஆக்யா சக்கரேஸ்வரி. இந்த மூணாவது இந்த கண் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, சுழுமுனை மார்க்கம். இது இங்களா பிங்களா, இது சுழுமுனை மார்க்கம். சுழுமுனை மார்க்கத்துல ஆக்யா சக்கரம், மூலாதாரத்திலிருந்து சகசிராரம் வரைக்கும் சக்கரங்கள் போகுது. அதுல ஆக்யா சக்கரத்துல வீட்டில் இருக்கக்கூடிய தாய் யாருன்னா தாய் வாராகி. அவளுக்கு பேரு ஆக்யா சக்கரேஸ்வரி. பஞ்சமி, தண்டநாதா, சமய சங்கேதா, இப்படி அருமையான திருநாமங்கள் ஆத்தாக்கு இருந்தாலும் ஆக்யா சக்கரேஸ்வரி முக்தியை அருள்பவள், ஞானத்தை உண்டாக்குபவள், மூன்றாவது கண் உடையவள். அவளுடைய நெத்தியில மூன்றாவது கண்ணை பாத்தீங்களா? ஞான பிம்பம். நினைத்த காரியத்தை நடத்தி கொடுப்பான். நமக்கு ஒரு எதிரி இருந்தாலும் அவர்களை நிர்மூலமாக்கிடுவான். இப்படிப்பட்ட காரியம் இந்த பன்றி முகமான அம்மா தோற்று வச்சது. இது எல்லாம் மத்தியசிய புராணம், மத்சிய புராணம், வாராக புராணம், வாமன புராணம், இந்த புராணங்கள் எல்லாம் அம்பாளுடைய உடல் தத்துவத்தையும் அம்பாள் உருவான அவதார எண்ணங்களை விளக்கி சொல்லியிருக்காங்க. அதுக்கும் மேல மார்கண்டேயன் எனப்பட்ட ஒரு அருமையான பக்தன், அவனால் எழுதப்பட்ட மார்கண்டேய புராணத்துல தேவி மகாத்மியம் ஒரு பெரிய ஒரு அத்தியாயமே இருக்கு. அதுல அன்னையினுடைய வடிவத்தை அவ்வளவா வர்ணிச்சிட்டு சொல்லியிருக்காங்க. ஆஷாட நவராத்திரி எனப்பட்ட ஒரு நவராத்திரி இருக்கு. நாம சாதாரணமா இந்த நவராத்திரி கொண்டாடுவோம். ஆஷாட நவராத்திரி இருக்கு, சைத்திர நவராத்திரி எனப்பட்ட வசந்த நவராத்திரி எல்லாம் இருக்கு. அப்ப அந்த ஆஷாட நவராத்திரி அன்னைக்கு சிறப்பா வாராகி தாயை கும்பிடுவாங்க உபாசனை எடுத்தவங்க. அப்ப இப்பேற்பட்ட ஒரு மகா சக்தி கொண்டவ அன்னை வாராகி. அது மட்டும் அல்லாது இந்த உருவம் எடுத்ததுதான் இந்த புராணங்கள் சொல்லுது. அது போக ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி கோட்டைக்கு அதிபதியாகவும் அன்னை ஆதிபராசக்தி லலிதா பரமேஸ்வரியா பௌர்ணமி நிலவுல வீட்டிருக்கக்கூடிய திரி கோணத்துக்கு நடுவுல அம்பாள் உட்கார்ந்திருக்கா லலிதா பரமேஸ்வரி. அவளுடைய மடியில பாலா திரிபுர சுந்தரியா அவளுடைய இன்னொரு ரூபம் மகளை போல உட்கார்ந்திருக்கு. அவளுடைய வலதுகை பக்கம் ராஜ மாதங்கி எனப்பட்ட மந்திரி, தேவிக்கு மந்திரியாக. இப்ப எப்படி ஒரு ராஜான் இருந்தா மந்திரி, சிப்பாய், காவலாளிகள் இருப்பாங்க. அந்த மாதிரி அம்பாளுக்கு ராஜ மாதங்கி தான் மந்திரி. அதுல முக்கியமான ஆளை யார் தெரியுமா? அம்பாளை சுத்தியுமே 15 திதிநித்யா தேவதைகள் உட்கார்ந்திருக்காங்க. எப்படி இந்த திருக்கோயிலை சுத்தி இத்தனை திதிநித்யா தேவதைகளும் பஞ்சபூதங்கள் எல்லாம் அம்பாளை சுத்தி இருக்காங்களோ அது போல 15 விதமான திதிநித்யா தேவதைகளோட அம்பாள் 16வது திதிநித்யா தேவதையா உட்கார்ந்து இருக்கா அந்த திரிகோண சக்கரத்துக்கு நடுவுல. அவளுக்கு வலப்புறத்துல ராஜமாதங்கி, இடப்புறத்துல அன்னை மகா சக்தி வாய்ந்த அத்தனை படைகளையும் காத்து ரட்சிக்கக்கூடிய 64 யட்சணிகளையும் கட்டி மேய்க்கணும், அம்பாளை காப்பாத்தணும், அம்பாளோட மடியிலுக்கு குழந்தையை காவல் பண்ணணும், மந்திரியாகி ராஜமாதங்கி காவல் பண்ணணும். 15 திதிநித்தியா நம்மளை போல பெண்கள் 15 பேர் முக்குக்கு முக்கு உட்கார்ந்து இருப்பாங்க, அவங்களை பாதுகாக்கணும். இத்தனை படைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரே வல்லமை பொருந்தவள் யார் தெரியுமா?
மாதா வாராகி. அவளே அந்த படைக்கு தளபதி, ஆர்மி உமன்னு சொல்லலாம் அவளை நாம. புரியுதா? இங்க யாருக்காச்சும் அம்மா இறந்து போய் யாராச்சும் கும்பிட்டுட்டு இருக்கீங்களா? உங்களை யாராச்சும் இறந்து போய் அம்மாவை பெத்த அம்மாவை நாங்க கும்பிட்டு இருக்கோம்னு சொல்றவங்க யாராச்சும் இங்க இருக்கீங்களா? உங்க அம்மா இறந்து போய் கும்பிடுறீங்களாமா? பயமெல்லாம் ஒண்ணும் இல்லையே, நல்லபடியா கும்பிடுறீங்களா? சந்தோஷமா? சரி, நல்லதுங்க ஐயா. வேற யாராச்சும் இங்க அம்மாவோ அப்பாவோ போலீஸ்லயோ ராணுவத்திலயோ பணியாற்றுனவங்க யாராச்சும் இருக்காங்களா? யாருமே இல்லையா? சரி, இப்ப என்னன்னா சமீப நாட்களா அன்னை வாராகிய எங்களுக்கு வழிபட பயமா இருக்கு, இவ போர்க்கடவுள், படை தளபதி, இவளை வீட்டுல வச்சு கும்பிடலாமா, இவளுடைய திருவுருவ படத்தை வணங்கலாமா, இவளுடைய விக்கிரகங்களை வச்சு வழிபடலாமான்னு பலவிதமான கேள்விகள் புரளியை கிளப்புறாங்க. நான் என்ன கேக்குறேன், சாமியா நினைச்சா சாமிதான், அம்மாவா நினைச்சா அம்மா, ஃப்ரெண்டா தோழியா நினைச்சா தோழி, நட்பா நினைச்சா நட்புல வருவா, பாசமா நினைச்சா பாசமா வருவா, அம்மாவா நினைச்சா நம்மள மடியில ஏந்திக்குவா. அப்ப பெத்த அம்மா கிட்ட நம்மளுக்கு என்ன பயம்? அவ யாரா வேணா இருக்கட்டுமே, போலீஸ் ஆபீசரா இருக்கட்டும், ராணுவத்துல கூட படை தளபதியா இருந்துட்டு போட்டுமே, போலீஸ்காரம்மா வீட்டுல வந்து எப்படி குழந்தைட்டு நடந்துக்குவாங்க? அவங்க அங்க காவல் நிலையத்துல பணியாற்றுறது வேற, வீட்டுல வந்தா பச்சை குழந்தைக்கு எப்படி நடந்துக்குவாங்க? தடியும் லத்தியமா காட்டுவாங்க, மிரட்டுவாங்களா? இல்ல, அன்போட உபசரிப்பாங்க. அதுதான் தாய் அன்னை வாராகி. அவள் படை தளபதி தான், போர் வீராங்கனை தான், போருக்கெல்லாம் முழுமுதற் கடவுள் தான், எல்லா மூல சக்திகளுக்கெல்லாம் அவ பரிகாரத்துக்கெல்லாம் படை பரிவாரங்களுக்கெல்லாம் அவ ஆதிசக்தியா விளங்குறவதான். ஆனாலும் கருணையும் அன்பும் பொருந்தியவள். அம்மான்னு சொல்லிட்டா ஓடோடி வர்றவ, இப்பேற்பட்ட தாய் அவ. அவளை பிராமணர்கள் முறைப்படி வேதமெல்லாம் கத்தவங்க எல்லாம் இரவும் பகல் பாராம கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம தர்மபுரி மாவட்டத்துல பாலக்கோடு வட்டத்துல படித்தும் படிக்காம இருக்க நம்மளை போல பாமரர்கள், மம்பட்டியும் கலப்பை எடுத்து வேலை செய்யற நம்மளை போல பாமரர்களுக்கு அன்னை எப்படி தெரியுமா வந்திருக்கா? கலப்பையை கையிலேந்தி வந்திருக்கிறா. அவ கையில இருக்கிற ஆயுதங்கள் என்ன? கலப்பை. கலப்பை என்ன? விவசாயிகளுக்கு அடையாளம். நம்ம கலப்பை இல்லைன்னா நம்ம வாழ முடியுமா? கலப்பை தானே நமக்கெல்லாம் இன்னைக்கு சாப்பாடு போடுது. அப்ப அந்த கலப்பையை வச்சுதான் காலகாலமா நம்முடைய சந்ததியெல்லாம் வாழ்ந்தோம் கொண்டோம். ஏற்கலப்பை கையில ஏந்திவா அம்மா. அப்புறம் பெண்கள் உலக்கையில வந்து குத்தி தானே அன்னைக்கு சோளச்சோறு கம்மஞ்சோறு பொங்கி சாப்பிட்டுருப்போம். அம்பாளுடைய கருத்துல என்ன இருக்கு? உலக்கை. உலக்கை கையிலேந்தியவள். அது என்னன்னு உங்களுக்கு தெரியாம இருந்தா தெரிஞ்சுக்கங்க. நம்ம வீட்டுல நம்ம பெண்கள் உபயோகிக்கிற உலக்கை கையில ஏந்திய உலக்கைக்கு என்ன அர்த்தம்? வேணுங்கிறத மட்டும் குத்தி, வேணுங்கிறத மட்டும் குத்தி புடைப்பா, வேணாங்காத ஊதி விட்டுருவா. உமி தனியாவும் தானியம் தனியா வந்துரும். இப்ப புரியுதா உலக்கை ஏன் கையில வச்சிருக்கான்னு? தேவையில்லாத கெட்ட எண்ணங்கள், மாயை, கபடு, சூது, வாது, பொய், இப்படிப்பட்ட எல்லா துஷ்ட எண்ணங்களையும் நம்முடைய உடலை விட்டு நீக்கி ஆத்மாவை சுத்தம் செய்து நமக்கு விரோதமா வர்ற எதிரிகளெல்லாம் அழிச்சு சர்வசங்காரம் செய்யறவ தாய் வாராகி. புரியுதா?
அதுல எப்படி உமி தனியா தானியம் தனியா பிரியுதோ அப்படி உலக்கையால அடிச்சே விரட்டி விட்டுருவா. அதனால அம்பாளுக்கு ஒரு பெயர் தண்டினி, தண்டநாதா, தண்டத்தை கையில ஏந்தியவ. ஊரு ஊரு புறத்துல தண்டக்காரன்னு சொல்லுவ இல்லையா, நம்ம தண்டக்காரர் வந்துட்டாருன்னு, அந்த மாதிரி தண்டக்காரியவ, தண்டத்தை கையில ஏந்தினவ. இப்பேற்பட்ட மகிமை பொருந்தியவ அன்னை வாராகி. விஷ்ணுவுடைய அவதாரமா இருக்கிறதுனால சங்கு சக்கரம் கையில ஏந்தி இருக்கா, அங்குசம் பாசம் கையில ஏந்தி இருக்கா, யமனோடு ஏன் உட்கார்ந்து இருக்கா? இந்த பாலக்கோடு வட்டத்துல உலகில் எங்கும் காணாதபடி எப்பேற்பட்ட தேசங்கள், மேற்கத்திய தேசங்கள்லாம் சொல்றாங்க, அமெரிக்கா, சிங்கப்பூர், மலேசியா, வாயிலே வராத என்னென்னமோ பெயர்கள்லாம் சொல்றாங்க, மேற்கத்திய நாட்டவர்கள்லாம் சொல்றாங்க. ஆனா நமக்கு எதுவும் தெரியாது. இந்த இந்தியாவில கூட 108 வாராகி ஒருங்கிணைந்த ஒரே பீடம் இந்த பாலக்கோட்டு உரை யமன் வராகி தாயினுடைய ஆலயம் மட்டுமே. இதை தவிர வட இந்தியாவிலேயோ தென்னிந்தியாவிலேயோ தேசம் முழுக்க எங்க சுற்றி திரிந்தாலும் எந்த நீங்க ஊடகத்துல பார்த்தா கூட இப்பேற்பட்ட ஒரு இடத்தை நம்ம காண முடியாது. காண கிடைக்காத பொக்கிஷம் அவ 108 பேரா அக்காள் தங்கையாக பல உருவம் எடுத்துக்க உட்கார்ந்துருக்கா. அம்மா ஏமா அம்மா ஒருத்தி தானம்மா, ஏமா இவளுக்கு இத்தனை வடிவம்னு கேட்கலாம். பால் ஒண்ணுதானே, அந்த பாலை தானே நம்ம தயிரா மாத்துறோம், தயிர் தானே திருப்பி மோரா மாறுது, மோர்ல இருந்து தானே வெண்ணெய் பிரியுது, வெண்ணெயில இருந்து நெய் பிரியுது. இப்படி பஞ்சகவியம் நம்ம தயாரிக்கிறோம். அந்த மாதிரிதான் சக்தி ஒன்றுதான், அதற்கு பல வடிவங்கள். புரியுதா? அதனால அம்பாள் 108 வாராகியாக கல்யாண வாராகி, குழந்தை வாராகி, திருமண தோஷங்களை போக்குவிக்கக்கூடிய திருமண வாராகி, பரிகார பீடமாக இந்த திருத்தலம் அமைஞ்சு யமனோடு கூட உறைஞ்சிருக்கிற காரணம் என்னன்னா மரண பயத்தை போக்குபவள். புரியுதுங்களா? மரண பயத்தை போக்குபவள். தேவி மகாத்மியம் அன்னையினுடைய அருமை பெருமைகளை திருவுளம் பற்றது. மரண பயத்தை போக்குபவள், உள்ளான மனிதனுடைய கர்மாக்களை அழிப்பவள், ஞானத்தை முக்தியை அளிப்பவள், நினைத்த காரியத்தை கொடுக்க வல்லவள் வாராகி. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வாராகி பக்தங்கிட்ட வம்பு வச்சுக்காதீங்க, பஞ்சபட்சி தெரிஞ்சவங்கிட்ட பகை வச்சுக்காதீங்கன்னு ஊர் நாட்டு பொறுத்துல ஒரு பழமொழி. என்ன அர்த்தம்? வாராகி பக்தத்தை வம்பு வச்சுக்க கூடாதான், அவ்வளவுதான், அதோட க்ளோஸ், அழிஞ்சுது அவங்க வம்சமே. ஏன்னா வாராகி தாயை வழிபடுற பிள்ளைங்க கிட்ட யாரும் தெரிஞ்சோ தெரியாமைய வாய் விட்டுட்டாங்கன்னா போச்சு. அப்பேற்பட்ட தாய் 4 திசைகளில் 8 கோணங்களை நம்மள முன்னும் பின்னும் மேலும் கீழும் இடப்புற வலப்புற அசையாதபடி நம்மளை காத்து வழிநடத்தக்கூடிய தாய். அப்பேற்பட்ட தாய் தான் அன்னை வாராகி. அந்த தாயினுடைய அருமையான இந்த பீடத்துலதான் இன்னைக்கு உட்கார்ந்து இந்த ஆத்தாவினுடைய இந்த புராணங்கள் எல்லாம் திருவுளம் பற்றவும் இன்னைக்கு பாக்கியமே இல்லாத நமக்கு பாக்கியத்தை கொடுத்திருக்கா. அந்த உள்ள உட்கார்ந்திருக்க கற்ப கிரகத்துல ஆதி ஜோதியா ஆத்ம நாயகியா உட்கார்ந்திருக்க அந்த தாய். பல வருடங்களுக்கு முன்பு சுஜி என பெயர் கொண்ட ஒரு அம்மையாருக்கும் ஜீவலிங்கம் என பெயர் கொண்ட ஒரு ஐயாவுக்கும் கனவுல போய் வெளிப்பட்டு அவர்கள் உபாசனை எடுத்து, உபாசனைனா தொடர்ந்து அன்னையை வழிபடுறது, ஒரு குருவை நம்ம தேர்ந்தெடுத்து அவருடைய திருப்பாதம் பற்றி அவர்கிட்ட தீட்சை வாங்கி வழிபடுறது, மூல மந்திர உபாசனையை வாங்கி வழிபடுறது. போப்பா பொழைச்சு போ, இந்த மந்திரத்தை சொல்லித்தாரேன்னு சொல்லி சொல்லி தருவாங்க. அந்த மந்திரத்தை வச்சு நாம அதையே தொடர்ந்து உச்சரிக்கிறது, தொடர்ந்து அவங்களையே தியானிக்கிறது, மனதிலேயே அவங்களை நினைச்சிருக்கிறது, வேற எதை பத்தி சிந்தனை இருக்காது. சோறு தண்ணி எல்லாம் அம்பாளை குறிச்சே இருக்கும். அப்பேற்பட்ட உபாசனைய ஜீவலிங்கம் ஐயாவும் சுஜி என்கின்ற அந்த தாயாரும் உபாசனை எடுத்து பல வருடங்கள் வணங்கி வர்றாங்க. நேர்லையும் நினைவுலையும் ஒரு நாள் தன்னுடைய அறையிலேயே ரகசியமான முறையில நடு ஜாமத்துல அம்பாள் தச்ரூபமா தன்னுடைய உருவத்தை காமிச்சிட்டு அருள் புரிஞ்சுட்டான். 3 குழந்தைகளை பெத்தெடுத்து இல்லறத்துல வாழ்ந்தாலும் இல்லறமே நல்லறம்னு சொல்லி தந்தவர் ஜீவலிங்கம் ஐயா. அந்த இல்லறத்திலேயே ஒரு இல்லற ஞானியா ஞானத்தை போதிச்சு தன்னுடைய மனைவி சுஜி அப்படிங்கிற அந்த அம்மையாருக்கு குருஜியாவும் குருவாவும் வழிகாட்டியாவும் எல்லாமாவும் இருந்து அந்த குடும்பத்தை நடத்தி அவ்வளோ கஷ்டம் கவலையில பணங்காசு, பொன் பொருள், வைர வைடூரியம், ஆடை ஆபரணம் எல்லாம் இல்லாமையே இருக்கிறதெல்லாம் கொண்டு போய் அடமானம் வச்சு வித்து, யாருமே இதெல்லாம் பண்ண மாட்டாங்க, இருக்கிற வச்சு இன்னும் சம்பாதிக்க பார்ப்பாங்க. ஆனா ஒரு திருக்கோயிலுக்காக அம்பாள் வெளிப்பட்டு தரிசனம் காட்டிட்டாங்களே, அவங்கள வச்சு வழிபடணும், நாமளும் நல்லா இருக்கணும், நம்ம குடியிருக்கக்கூடிய இந்த ஊர் ஜனமெல்லாம் நல்லா இருக்கணும், எல்லா சாதிசனமும் வரணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த சுஜியம்மா அந்த ஜீவலிங்கம் ஐயாவும் திருவுளம் பற்றி அன்னைக்கு தங்களால முடிஞ்ச ஒவ்வொரு ரூபாயா 50 50 காசா 10 10 காசா சேர்த்தி சேர்த்தி குருவி சேர்க்கறாப்புல இந்த கூட்டை கட்டியிருக்காங்க. இது ஒரு கூடு, இது ஒரு கூடு, கட்டப்பட்ட கூடு இது. அதனால இப்பேற்பட்ட ஒரு பீடத்துல தான் இன்னைக்கு இந்த அடிமையை உட்கார்ந்து இதை பேசிக்கிட்டு இருக்கேன்.